ஜடேஜா ரிங்குக்கு பண்ணது பெரிய தப்பு, ஈகோ தான் காரணம், வெளுத்து வாங்கும் ரசிகர்கள். இந்திய அணியின் தென்னாப்பிரிக்க சுற்றுப்பயணம் இந்திய அணிக்கு தோல்வியுடன் ஆரம்பித்திருக்கிறது. நடைபெற்ற T20 போட்டியில் தென்னாப்பிரிக்க அணியிடம் இந்திய அணி 5 விக்கெட் வித்தியாசத்தில் தோல்வி அடைந்தது. போட்டியில் டாஸ் இழந்து முதலில் பேட்டிங் செய்த இந்திய அணிக்கு துவக்க ஆட்டக்காரர்கள் ஜெய்ஸ்வால் மற்றும் கில் இருவரும் ரன் எதுவும் எடுக்காமல் ஆட்டம் இழந்து அதிர்ச்சியை தந்து வெளியேறினார்கள். இந்த நிலையில் அடுத்து வந்த திலக் வர்மா அதிரடியாக 20 பந்துகளில் 29 ரன்கள் எடுக்க, ஒரு முனையில் வழக்கம் போல் சிறப்பாக விளையாடிய சூரியகுமார் யாதவ் 36 பந்துகளில் 56 ரன்கள் எடுத்து ரன் ரேட்டை உயர்த்தும் நேரத்தில் எதிர்பாராத விதமாக ஆட்டம் இழந்தார். இந்த நிலையில் பந்தை காற்றில் அடிக்காமல் மிகவும் சரியான திட்டத்துடன் விளையாடி வந்த rinku singh 9 பவுண்டரிகளுடன் 30 பந்தில் தனது முதல் சர்வதேச அரை சதத்தை நிறைவு செய்து களத்தில் நின்றார். இந்த நிலையில் ஜிதேஷ் சர்மா ஒரு ரன்னில் ஆட்டம் இழந்து வெளியேற ரவீந்திர ஜடேஜா உள்ளே வந்தார். ஆடுகளத்தில் கொஞ்சம் சுழல் பந்து வீச்சு எடுபட ஈடன் மார்க்கரம் தைரியமாக தானே 19வது ஓவரை வீச வைத்தார். அதுவரை பொறுமையாக இருந்த rinku singh அந்த ஓவரின் கடைசி 2 பந்துகளை அற்புதமான முறையில் சிக்ஸர்களுக்கு விரட்டி இந்திய அணியின் ஸ்கோரை 19 ஓவரில் 178 ரன்கள் என உயர்த்தினார். இந்த நிலையில் கோச்சி வீசிய கடைசி ஓவரின் முதல் பந்தை தூக்கி அடித்த ரவீந்திர ஜடேஜா கடினப்பட்டு 2 ரன்கள் ஓடி rinku singh விளையாட முடியாமல் செய்தார். மேலும் அடுத்த பந்தில் ஆட்டமும் இழந்தார். அதற்கு அடுத்து வந்த அர்ஷ்தீப் சிங் முதல் பந்திலேயே விக்கெட்டை கொடுத்தார். இதனால் கடைசி ஓவரின் முதல் 3 பந்தில் 2 ரன்கள் மட்டுமே எடுக்க முடிந்தது. கடைசி கட்ட ஓவர்களில் விளையாடுவதற்கு என்று தயாராகி இருக்கும் ரிங்கு சிங்கை சிங்கிள் எடுத்து ஜடேஜா விளையாட விட்டிருந்தால் இந்திய அணியின் ஸ்கோர் இன்னும் கொஞ்சம் அதிகரித்திருக்க வாய்ப்பிருக்கிறது. ஆனால் அவர் விடாப்படியாக 2 ரன்கள் ஓடினார். இதனால் கடைசி ஓவரின் முதல் 3 பந்துகள் வீணான நிலையில் மழை வந்து ஆட்டம் அத்தோடு நின்றது. தற்போது ஜடேஜா தன்னுடைய சீனியாரிட்டி ஈகோவின் காரணமாக இப்படி செய்தார் என்று சமூக வலைதளங்களில் ரசிகர்கள் மிக கடுமையாக விமர்சனம் செய்து வருகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.